எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பிரதோஷத்தில் ரொம்ப முக்கியமான பிரதோஷம் வந்துட்டு இந்த சனி பிரதோஷங்க. அதுவும் மகா சனி பிரதோஷம். இன்றைக்கி ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியே வந்துட்டு சனி பிரதோஷம் வந்திருக்குங்க. இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு நம்ம அமிர்தாம்பிகை உடனுறை ஆவண்டீஸ்வரர் தரிசனம் பண்ணலான்னு கிளம்பிட்டோம். இன்றைக்கி லீவுங்கிறதுனால சீக்கிரமாகவே கிளம்பிட்டோங்க. ஃபோர் ஓ கிளாக்லாம் போயாச்சு. நந்தியோட அபிஷேகம் வந்து ரொம்ப நாள் கழித்து நான் இன்றைக்கி தாங்க பார்த்தேன். ஏன்னா வந்துட்டு நான் போகிறதுக்குள்ளே நந்திக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சிடும். இன்றைக்கி தான் நந்தியம் பெருமானுக்கு நான் அபிஷேகத்தை பார்த்தேன். இன்றைக்கி வந்துட்டு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம்னு சொல்லிட்டு எல்லா பக்தர்களும் நிறைய கூட்டங்க கோயிலில். ஏன்னா இன்றைக்கி சனி பிரதோஷங்கிறதுனால வழக்கமாக வந்துட்டு சனி பிரதோஷம்னா நிறைய கூட்டம் வருவாங்க. அது இந்த வாரம் வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே இருந்தாங்க பாருங்கள். இன்றைக்கி பால் அபிஷேகம், நாங்கள் பால் தயிர் எல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். ஒவ்வொரு அபிஷேக பொருட்களுக்கும் ஒவ்வொரு தீர்வு இருக்குங்க. ஒவ்வொரு பரிகார பொருளாக கூட சொல்லலாம் பாருங்கள். நம்மளுடைய இந்த பால் அபிஷேகம் பண்ணுறதுனால நம்மளுடைய உடல் உபாதைகள், வியாதி குறையுங்கிறது நம்பிக்கைங்க. நமக்கு எவ்வளோ எப்பேற்பட்ட வியாதிஸ்த நம்ம வீ குடும்பத்தில் இருந்தாலும், நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணிங்கன்னா அவங்களோட வியாதி குணமாகுங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருந்தோங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பால், தயிர், அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம், சொர்ணாபிஷேகம். சொர்ணாபிஷேகம் பார்க்குறதுலாம் அவ்வளோ சிறப்புங்க. சொர்ணாபிஷேகம்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்ல சந்தோஷமாக இருந்துச்சுங்க இன்றைக்கி கோயிலில் பார்த்துட்டு. இன்றைக்கி பிரதோஷ நேரத்தில் வந்துட்டு வழக்கமாக வந்துட்டு எல்லா கடவுளுக்கும் வந்துட்டு இந்த பிரதோஷ நேரங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. என்னென்னா நம்ம நரசிம்மர் கூட பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ வேளையில தான் வந்துட்டு ஹிரண்யனை வதம் பண்ண வந்திருந்தார் பாருங்கள். அந்த மாதிரி பிரதோஷ காலங்கிறது அவ்வளோ முக்கியம், வாழ்க்கையில் முக்கியமான நேரம். இந்த நேரத்தில், இந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம போய் நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபடுறது நிறைய சிறப்புகளை கொடுக்குங்க. நாங்கள் இன்றைக்கி அப்படி தான் போயிட்டு வழிபட்டு வந்திருந்தோம் பாருங்கள். ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கூட்டமும் எக்கச்சக்க கூட்டம். கூட்டத்தோடு இன்னைக்கு வழக்கமாக வந்துட்டு அங்கே ஒரு இருபது முப்பது பேர் தான் வருவாங்க. இன்றைக்கி ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர்கிட்ட வந்திருந்தாங்கங்க. பயங்கர கூட்டங்க. அப்புறம் நாங்கள் சொர்ணாபிஷேகம்லாம் பார்த்துட்டு நந்தியம் பெருமானுக்கு அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தார். இவரை நாங்கள் தரிசனம் பண்ணோம். இங்கே வந்துட்டு நம்ம அமிர்தாம்பிகை அம்மன் வந்து ரொம்ப சிறப்புங்க. அவங்க ரொம்ப அழகாக இருந்தாங்க. இன்றைக்கி ஆடி மாதம் முடிஞ்சாலும் அவங்களுக்கு இன்னும் அந்த கலை போகவே இல்லைங்க. அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அப்புறம் பிரதோஷ ஈஸ்வரர் ஈஸ்வரர் வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தார். இவரையும் ரொம்ப அழகாக வந்துட்டு அலங்கரித்து வச்சுருந்தாங்க. இங்கே தேவாரம் திருவாசகம் வந்து பாடிட்டே இருப்பாங்கங்க. இந்த பிரதோஷ நேரம் முடிகிற வரலையுமே அந்த ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆனாலுமே அங்கே வந்துட்டு நம்ம தேவாரமும் திருவாசகமும் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும், பாடிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் மாறி ஒருத்தர் வந்துட்டு படிச்சுட்டே இருப்பாங்கங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு வழியாக எல்லாம் அலங்காரம்லாம் அபிஷேகம் அலங்காரம்லாம் முடிச்சுட்டு சாமி வந்துட்டு திருவூதி திரு வீதி உலா வர ஆரம்பிச்சிட்டாருங்க. நாங்கள் எல்லாரும் அந்த எல்லா பக்தர்களுமே அந்த திருவீதி உலாவில் கலந்துக்குவாங்க. எல்லாருமே சுவாமி கூட போவாங்க. எல்லாரும் ஒரேடியாக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர கோஷத்தோடு ரொம்ப நல்லா இருக்குங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த பிரதோஷ நேர பூஜை. நாங்கள் அப்படி தான் இன்றைக்கி அந்த பூஜையில் கலந்துக்கிட்டோங்க. எல்லாருமே வந்துட்டு சாமி கூட போக ஆரம்பிப்போம் பாருங்கள். எல்லாரும் வந்துட்டு சாமி கூட போயிட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எட்டு திக்குலேயும் வந்துட்டு சுவாமிக்கு வந்துட்டு சிறப்பு ஆராதனை தீபாராதனை காமிப்பாங்க. எட்டு திக்குலேயும் காமிப்பாங்கங்க.
காமிச்சிட்டு சாமிக்கு வந்துட்டு இந்த மூணு மூணு ரவுண்டு வருவார் சாமி. கோயிலை சுற்றி மூணு வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் திருத்தாண்டவம் நடனம் ஆடுற மாதிரியே இருப்பாருங்க சிவபெருமான். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு வைபவம் நடக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கும் பாருங்கள். அதோட ஃபுல் வீடியோ தான் கொடுத்துருக்கேன். இந்த கோயில் வந்துட்டு நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற நேமம்ங்கிற கிராமத்தில் இருக்குங்க. கோ அப்படின்னு பேர் முடிகிறவங்க, கோமதி, கோகிலா அப்படிங்கிற பேர் முடிகிறவங்க பெண்கள் வந்து குறிப்பிட்ட குறிப்பிட்டு வந்து பெண்கள் வந்து இங்கே இருக்கிற அமிர்தாம்பிகை அம்மனை வழிபடுறது அவ்வளோ சிறப்புங்க. வர பௌர்ணமி அன்றைக்கும் ரொம்ப சிறப்பான பூஜைகள்லாம் இருக்குங்க. பௌர்ணமி வந்துட்டு திங்கட்கிழமை வருது. அன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு ஆறு மணி மாதிரி வந்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் இருக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்து மஞ்சள் காப்பு பண்ணி அந்த மஞ்சளே வந்துட்டு ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிரதாஸ் பிரசாதமாக கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய சிறப்பான வழிபாடுகள் நிறைந்த கோயில். நீங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நேமத்தில் இருக்கிற அமிர்தாம்பிகை உடனுறை ஆவண்டீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. பல சிறப்புகளை உள்ளடக்கிய கோயிலுங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடந்தது. இன்றைக்கி பிரதோஷ வழிபாடும் ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி நல்லபடியாக சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம் வீட்டுக்கு. நிறைய சிறப்பான வழிபாடுகள் இன்றைக்கி நடந்திருந்தது பாருங்கள். சுவாமி நடனம் ஆடுறதை பார்க்குறப்பயே நமக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு சுவாமிக்கு தீப ஆராதனையில் காமிச்சிட்டு சுவாமியை வந்துட்டு உள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. முடிஞ்சிருச்சு பூஜை. நிறைய சிறப்புகள் நிறைஞ்சது பிரதோ பிரதோஷ பூஜை. நீங்களும் கண்டிப்பாக கலந்துக்கோங்க.